வகுப்பு தமிழ் பாடம் இயல் 2 கண்மணியே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. நந்தவனம் கண் திறந்து நத்தமிழ் பூவெடுத்து, நந்தவனம் கண் திறந்து நத்தமிழ் பூவெடுத்து, பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ, பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூவிழைத்து, தங்கத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூவிழைத்து, செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தோனோ, செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தோனோ. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி, வாழை இலை பரப்பி வந்தாரை கையமர்த்தி, சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ, சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கணியோ. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி, குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டி, பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தோனோ, பசியை போக்க வந்த பாண்டி நாட்டு முத்தமிழோ. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ. கண்மணியே கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு, கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்மணி, கண்ணுறங்கு கண்ணுறங்கு, கண்ணுறங்கு கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ.